Hi SM families, welcome back to our channel. நான் உங்க Muthulakshmiselva,
Selva,
Sidhu Karthik, Hansika. இன்னைக்கு இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளியோட ஒன் டே vlog தான் பார்க்க போறீங்க. ஸோ இன்னைக்கு வந்து தீபாவளி, எல்லாத்துக்குமே ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் வெடியை வந்து சேஃபாக வெடி வெடிங்க, ஓகேவா? ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒன்ஸ் அகைன் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்படிதான் இருக்கும். நைட்டெல்லாம் என்னது லைட்டா.
நான் வீட்டுல பாரியா.
போவோம். புது நைட்டி ஆக மாட்டேங்குது.
எங்க இருக்குல்ல? இல்லவே இல்லை.
விளக்க பாரு. என்ன பண்ற?
என்ன தேய்ச்சிட்டு இருக்கேன்?
என்ன தேய்ச்சிட்டு என்ன செய்யணும்?
ஆ?
என்ன தேய்ச்சிட்டு என்ன செய்யணும்?
இந்த வீடியோ எடுக்கணும்.
வீடியோ எடுக்கணும், குளிக்கணும். குளிச்சுட்டு என்ன செய்யணும்?
ட்ரெஸ் மாத்தணும்.
என்ன ட்ரெஸ்?
புது ட்ரெஸ்.
அடிச்சுக்கோ. ஆமா.
அப்பா.
இந்த சாரி நான் தைச்சு விட்டேன். அந்த மேடத்துக்கு வந்து அவங்க அப்பா தைச்சாதான் சாஃப்டா இருக்கும்.
ராஜேஷ்.
அதனால போன சொல்லி கொண்டை குடுமி போட்டுட்டாச்சு. சரி, அவ்வளோதான். இனி குளிச்சுட்டு வரலாம். தொட்டு கும்பிடுங்க. அவங்க பொண்ணுக்காக வெடி வெடிக்கிறதுக்கு கட்டை ரெடி பண்ணி கொடுத்து, கட்டையில வெடி வைக்கிறதுக்கு வச்சிட்டியா? எவ்வளோ நேரம் ஆகுது? எப்போ வயல ஹன்ஸ் என்ன பண்றா? பிடிச்சிட்டு முருகா. கார்த்தி என்ன பண்றா? அன்பு எங்க வச்சிருக்க? அன்பு வச்சிருக்கியா? ஏல, ஏல, வெடி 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 வெடி. என்ன? அப்பா அப்பா.
பிஜிலி வெடி வெடிக்க நீ எவ்வளோ பெரிய திரியை தூக்கிட்டு வந்திருக்கிய? வெடிச்சிட்டு. ரெண்டு பேரும் வச்சுட்டானுவ, மேலே அடிச்சிடாம. நான் இல்லை.
வராதீங்க, அணுகுண்டு வச்சிருக்கு. அப்பா, இது என்ன இவ்வளவு சவுண்ட் வருது? முருகா, காது வையுங்க. அவன் வைக்க அப்படி பத்தி வருதா? இல்ல, என்னல கோலத்துல நடுவுல பாதிய, கோலத்துல நடுவுல பாதிய காணோம். ஓடு, வச்சுட்டு.
வை.
வையல. கவனமா வச்சுட்டா ஓடு.
கோபாலே. செம்மையா வைக்கிறேன். மதிச்சா ஓடு. ஏய், டைகரே.
ஃபர்ஸ்ட் ஆளா குறி வெடி. டைகர் ஆபத்து, ஓடிரு. அதுவும் சேர்ந்து தீபாவளி கொண்டாடுது.
ஏய், அது வீட்டு உள்ள அடிங்கடா.
தம்பி, நான் நீ வச்சிரதுல நான் ஓடிடுவேன், மறந்துடுவேன் பிறகு. வச்சுட்டாவளா?
ஏய், நீ நவருங்க.
அம்மா, இல்ல. இந்த பையனை பார்த்துக்கோங்க, காலையிலே அழுறான். எதுக்குன்னு கேட்டா அவங்க அப்பா புது துணி போடலையாம். நான் ஒருத்தி நைட்டிலே இருக்கேன், அது தெரியல. அவங்க அப்பா புது துணி போடலன்ட்டு அழுறான். எப்பா புது துணி போடலன்ட்டு. எனக்கு புது துணி எங்கல இருக்கு?
பீரோல இருக்கு.
பீரோல எங்க இருக்குது? பழசெல்லாம் இருக்கு எல்லாம், எனக்கு புதுசு இல்லையே.
ஆனா இது நான் வாங்கிட்டு வந்தேன்ல.
ஆ. எங்க இருக்கு எனக்கு புதுசு? நான் எங்க வாங்கிட்டு வந்தேன்? உங்க அக்காவுக்கு ரெண்டு, உனக்கு ரெண்டுன்னு தான் வாங்கிட்டு வந்தேன். அவனுக்கு ரெண்டுன்னு.
ஒண்ணு.
எங்க? ஒன்றும் இல்லை எனக்கு.
அந்த இது.
இந்த நைட்டி தான் இருந்துச்சு.
அந்த நைட்டை கொடுத்துட்டு வந்தேன்.
இந்த நைட்டி, இந்த புது நைட்டியே தான் தச்சு போட்டிருக்கேன். பத்தியா, நீ கூட அம்மாவை கேட்க மாட்டேங்கியா பத்தியா? அம்மா புது துணி போடுன்ட்டு அழுதியா நீ? ஆ, அப்பாக்காக தானே அழுதா? எப்ப அழுவியா? எப்படி அழு? எதுக்கு அழுறா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எதுக்கு அழுறா? எதுக்கு அழுறா? புது ட்ரெஸ் யாரு போடணும்? இதான் அழுறது உங்க ஊர்ல. எப்படிலாம் ஆக்டிங் பண்றா பத்தியா? சரியா?
போய் எடுத்தோம்.
சரி, எடுத்தா. எப்ப எடுத்துருவா?
நான்.
எப்ப எடுத்துருவா?
நாளைக்கு.
நாளைக்கு தீபாவளி முடிஞ்சிடும், நாளான்னைக்கு தீபாவளி முடிஞ்சிடும். இன்னைக்கு மட்டும் தான் தீபாவளி. எப்ப எடுத்துருவா?
ஒரு நாள் வரல.
ஒரு நாள் எப்போ வரும்?
அன்னைக்கு ஒரு நாள்.
இனிமே அடுத்த வருஷம் தான் வரும்.
இப்பவுமே வெடியா
சரி, எனக்கு புது துணி இப்போ என்ன செய்ய? எனக்கு இல்லை, என்ன செய்யணும்?
அப்பாட்ட காடு போரு.
அப்பா எனக்கு வாங்கி தர மாட்டாவல.
நான் வாங்கி தர சொல்லிட்டா?
நீ வாங்கி தர சொல்றியா?
சரி
ஆ சரி, வேற நீ எடுத்து தர மாட்டியா?
நான் எடுத்து வாங்கி தரேன்.
எப்போ எடுத்து தருவா?
நான் பெரிய பையன் ஆரம்பிச்சு எடுத்தேன்.
ஏன் தங்கம், பெரிய பையனை எடுத்துருவியா? என்னெல்லாம் எடுத்துருவா?
பட்டாசு ட்ரெஸ்ஸு, பட்டாசு வாங்கி தருவேன்.
ஆ
என்னது பாம் பட்டாசு,
பாட்டாளி பட்டாசு,
ஆ
சேலை,
சேலை பட்டாசு, சரா பட்டாசு, மீன் பட்டாசு,
ஆ ஆ எத்தனை பட்டாசு? உங்க ஜென்ரேஷன்லாம் மீன் பட்டாசுலாம் வந்துடும்னே. சரி சரி சரி, வாங்கி பெருசான பிறகு வாங்கி தருவாள்ல.
சுனாமி பட்டாசு.
இன்னைக்கு நமக்கு வச்சது நைட்டி தான் அப்படின்ட்டு உட்காந்துக்கிடுறேனே. நான் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகும் பாருல, சாப்பாடு செஞ்சு தந்துட்டு.
சாப்பாடு செஞ்சுட்டு இருக்குவேன். அம்மாக்கு ட்ரெஸ் வாங்கி தரியா? புது ட்ரெஸ்.
அங்க மடிச்சு வச்சிருக்காங்களே.
தம்பி இல்லை இல்லை இல்லைல, உண்மையில அம்மாட்ட இல்லை. எங்க காட்டு? சரி சொல்லு, காட்டு. எங்க மடிச்சு வச்சிருக்கேன் கேளு அப்பாட்ட. அம்மாக்கு புது துணி எங்க இருக்குன்னு கேளு. அப்பா புது துணி போட்டாவ, நீ சொன்ன மாதிரி போட்டிருக்காவல்ல, அப்ப நான் மட்டும் தானே போடாம இருக்கேன். சரி, அப்பா கூட புது துணி போட்டாவ, அப்ப நான் மட்டும் தானே போடாம இருக்கேன்.
ஆனா நான்
சவுண்ட் வேற அதிகமா இருக்குங்க. முருகா முருகா, ஏன்னா எங்களை ஒளியிற நீ, அதுக்கு மேல பயமா இருக்கு. சாமி போ, நீங்க ரெண்டு பேரும் போய் சாமி போட்டு கும்பிட்டு வாங்க. அதே மாதிரி கீழே குனிஞ்சு கும்பிட்டு வாங்க. கீழே குனிஞ்சு கும்பிடணும்.
என்ன கீழே தண்ணியே கிடக்கு.
ஒரு வழியா சாரி உடுத்துட்டேன். மதியம் சாப்பாடெல்லாம் முடிச்சாச்சு.
தம்பி வந்துருவா.
கொஞ்ச நேரம் இனிமேல் சாரி உடுத்து ரெண்டு ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துட்டு அப்புறம் அவ்வளோதான், ஃபினிஷ் நம்ம ஒர்க்கு. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, தெரியுதா? அழகா இருக்கா? இந்த பிளேஸ்க்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். பட் யாரும் கூட வராமல் ஒத்தையில போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சார் ஃப்ரீயாக இருக்காங்க. அடுத்தனே கை பின்னாடி கேட்டக்கூடாது. என்ன ஒத்தையடி பாம்பு வந்துச்சுன்னா கூட பயந்து வாடக்கூடாது பாவல.
பெரிய பெரிய பாம்பு இருக்கு சாரெல்லாம் பார்த்து
அந்த மாதிரி ஒரு பாதை இது.
அங்க இருக்கு வருமா சாமி வானாப்பா.
எங்க இருக்குல?
அண்ணா
ஏய்
எனக்கு இந்த தென்னை மரம்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா இருக்கு.
அம்மா போயிட்டு இருந்தாமா?
அம்மாவுக்கு பாதை தெரியாதுமா. வரப்புல போனா இதுல போனா திட்ட மாட்டாங்களா?
செடி ஒன்று ஒன்று வந்துருக்கு.
வேற நம்ம கீழே இறங்கி போற மாதிரி திட்ட மாட்டாங்களா?
அப்பா என் ஃப்ரெண்டுக்கு அங்க என் ஃப்ரெண்டு இருக்கான்பா.
சரி, எல்லாத்துக்கும் தீபாவளி எப்படி போச்சு?
அப்பா
எங்களுக்கு காலையில் எல்லாரும் கொஞ்சம் வெடி அடிச்சாங்க, அதை பார்த்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்து. இனிமேல் நைட்டு தான் எங்களுக்கு கம்பி மத்தாப்பு இருந்தால் போதும், வேற என்ன வேணும். எங்கள் வீட்டு குட்டீஸ் தானே. எங்கள் பாப்பா மட்டும் சரவடி வெடிச்சா. வேற தம்பி பாப்பா தம்பிலாம் துப்பாக்கி சூட் பண்ணிட்டு இருந்தானுங்க, அவ்வளோதான். இனிமேல் நைட்டு பார்க்கலாம். நைட்டு வந்து சுடிதார் சேஞ்ச் பண்ணிடுவேன்.
அப்பா என் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல.
போகலாம். பையாச்சு வந்தாச்சு. தென்னை மரம் தெரில, இந்த தென்னை மரத்தை பார்த்தா மட்டும் ஒரு தனி ஃபீல் வருது எனக்கு. ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்குமா. அழகா இருக்குல்ல தென்னை மரமும் நானும் அது மாதிரியே தான் வளர்த்தியா இருக்கேன். என்ன செய்ய.
வா வாங்க, தாய்மோனும் சேத்துல விழுந்துடாதாங்க.
இதுதான் என்னோட தீபாவளி காஸ்டியூம். எப்படி இருக்குன்னு பாருங்க. அவுட்ஃபிட் நானே ப்ரீ ப்ளீட் பண்ணி இதை பண்ணேன்.
வெயிட் பண்ணியா?
ஆமா, என்ன
பின்னாடி பாரு, சைக்கிள் வருது பாரு.
ஆமா, அவங்களுக்கு வழி எப்படி விட. சரி,
ஆனால் இறங்கி போயிடுச்சு.
ஐயோ ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா?
ஆ
இந்த மாதிரியோடய வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஃப்ளீட் வந்து கம்மியா வருது. எதுக்குன்னா கொஞ்சம் ஒரு சுத்து பெருத்துட்டேன்னா அதனால இங்க சுருக்கு வர முடியும்.
தின்னு தின்னு ட்ரம்மு மாதிரி ஆனோம்.
தின்னு தின்னுலாம் ஒன்றும் ட்ரம் மாதிரி ஆகல. எனக்கு தலைவலினால டேப்லெட் போட்டு உடம்பு
பாரு எப்படி ஒரு சுற்று பருத்துருவாங்க. டேப்லெட் போனதுனால குட்டியான மாதிரி ஆகிட்டா.
குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க.
அடுத்த டெரஸ் மாதிரி ஆக போகிற.
அப்படிலாம் ஆக மாட்டேன். இதுதான், இதையே மெயின்டைன் பண்ணணும். இல்ல இல்ல, இதை விட கம்மியா மெயின்டைன் பண்ணணும். ஏதாவது டிப்ஸ் இருந்துன்னா அடிச்சு விடுங்க.
ம் பஸ்ஸில் ஏறினா ஒரு சீட்டு மட்டும் அப்படி ஜம்முன்னு ஒரு சைடு அமுக்குது.
கஷ்டமா இருக்கு.
என்ன செய்ய?
என்னைக்கு அமைங்கச்சி?
வந்து பாரு, ட்ராவல்ஸில் ஏறி பாரு.
அப்ப என்னோட குண்டா இருக்கிற ஆளெல்லாம் பார்த்தா என்ன சொல்லுவீங்கன்னு தெரியலையே.
அவங்கெல்லாம் பலூன் மாதிரி இருப்பாங்க, வெயிட் இருக்க மாட்டாங்கடி. நீ வெயிட் இருக்க
காத்து மாதிரி இருப்பாங்களோ? அப்ப நான் மட்டும் வெயிட்டா இருப்பேனோ, களிமண் மாதிரி.
இருக்கணும் கண்டிப்பாக. பின்னாடியா பின்னாடியா.
ஆமா. நைட் வந்து எங்களோட காஸ்டியூம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம்.
எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தில்ல, அந்த சாரியை வந்து கன்வெர்ட் பண்ணி சுடிதாரா, ஃப்ராகா. கார்த்திக்குட்டியும் பாத்தீங்க அப்படின்னா ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க போவாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரெஸ் ஆகி வச்சு, சரி நைட்டுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். நைட்டு வெடி வெடிக்க போகலாம். இங்க வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நைட்டுக்கு கொஞ்சமா. ஏன் அப்படின்னா நாளைக்கு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் வந்து சஷ்டி ஆரம்பிக்கும் முருகருக்கு. அதனால வீட்டில் ஏதாவது சேர்க்கக்கூடாதுல்ல 6 நாளைக்கு. அதனால சரி இன்னைக்கு நைட்டு ஆசைக்கு வேணா நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்டோம். சரி அவ்வளோதான் ஃபினிஷ். இனி நைட்டு வெடி வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்க வேண்டியதான். சாரி வந்து கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் உடுத்துட்டு அப்புறம் உடனே கழட்டியாச்சு, கடுப்பாயிட்டு. அவ்வளோதான். என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சும்மா இரு.
1 2 கார்த்தி தான் வைக்க போறான். அம்மா, நீ எனக்கு நின்றத கையை விட்டுட்டு ஓடுறம்மா.
சும்மா இரு.
வச்சுட்டான், பரவாயில்ல. கார்த்தி, வச்சுட்டா கார்த்தி. என்ன கார்த்தி?
வச்சுட்டா போ போ போ, வச்சுட்டா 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 போ. ஊதிக்க. சரி, அவனை விடு, நீ வந்துரு.
அப்படியே
அப்படியே தூக்கமா அவனை கம்மி போட்டா போ.
வச்சுட்டா போறேன்.
அவன் ஒரு பீஸ் தேவையில்ல.
போடுவா.
அணைஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான்.
இல்ல, லூஸ் அனுப்பி கத்தாத. ஒண்ணும் செய்யாது. அது லைட்டா தான் ஊத்தி குத்துற மாதிரி. இங்க தள்ளி வாங்கி தெரிய மாட்டேங்குது.
ஏய், இருங்க இருங்க இருங்க, யாரும் இருக்கு கையில. அடே.
ஒரு வழியா தீபாவளி வந்து ஃபினிஷ் ஆயிருச்சு. ஸோ இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
பாய்.
சாப்பிட்டுட்டு நாங்கள் தூங்க வேண்டியதான்.
The end.
குட்டீஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நாங்கள் சாப்பிட்டு போக வேண்டியதான்.
ஏய்.
பாய் பாய் சொல்லுங்க.